இன்றைக்கு திமுக அடிமையாக இருக்கிற கி. வீரமணி தானொரு காலத்தில் அ.தி.மு.க அடிமையாக இருந்ததை பொய்யும் புரட்டுமாய் பித்தலாட்டத்தனத்துடன் ஊடகங்களுக்கு செய்தியாக தருகிறார். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. டெக்கான் கிரானிக்கில் ஏப்ரல் 12 2024 ஆங்கில நாளேட்டிற்கு கி. வீரமணி வழங்கிய பேட்டியின் கட்டுரை வடிவம் 15 ஏப்ரல் 24 நாள் விடுதலையில் வந்திருந்தது. அதில் கூறப்பட்டிருந்ததாவது 1999 இல் நடைபெற்ற தேர்தலில் தி.மு.க வானது பா.ஜ.க.வுடன் கூட்டணி வைத்து போட்டியிட்டபொழுது கி. வீரமணி ஜெயலலிதா தலைமையிலான எதிர் அ.தி.மு.க அணிக்கு ஆதரவு அளித்தார். 1972 இல் திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து எம்.ஜி.ஆர் வெளியேற்றப்பட்ட நிலையில் தி.மு.க.வை திராவிடர் கழகம் ஆதரித்தது. 1967 இல் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைப்பதற்கு முந்தைய காலங்களில் திராவிடர் கழகம் தி.மு.க எதிர்ப்பு நிலையிலேயே இருந்தது. ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பின்னர் பெரியாருடன் தி.மு.க வானது இணக்கமான நிலையினை கண்டது. கடந்த காலத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார அனுபவங்களை மூத்த தேர்தல் பிரச்சார தலைவர் பகிர்ந்து கொண்டார். என குறிப்பிடப்பட்டிருந்தது. ஒருவர் கி. வீரமணி போன்ற அரசியலில் பழம் தின்று கொட்டை போட்ட பெரிசுகளை பேட்டியெடுப்பதாக இருந்தால் பேட்டி எடுக்க போகிற நபரின் அரசியல் பயணத்தை முழுமையாக அறிந்து தெரிந்து வைத்திருக்க வேண்டும். பேட்டி எடுக்கிற நபர் அரைகுறையாகவோ எதுவுமே தெரிந்து கொள்ளாமல் போனால் பொய்க்கு மேல் பொய்யாக பேசுவார்கள். அந்த வகையில் மேற்கண்ட செய்தியில் கி. வீரமணி கூறிய மிக பெரிய பொய் அல்லது மிக பெரிய பித்தலாட்டம் தி.மு.க வானது பா.ஜ.க.வுடன் கூட்டணி வைத்ததாலேயே ஜெயலலிதாவை தாங்கள் ஆதரித்ததாய் கி. வீரமணி கூறுவது. உண்மை அதுவல்ல. அதற்கு முன் எத்தனை ஆண்டு காலம் பார்ப்பனிய எதிர்ப்பை கைவிட்டு பாப்பாத்தி வீட்டு வாட்ச்மேனாக இருந்தார் என பார்ப்போம். வட இந்திய பத்திரிகையாளருக்கு எதுவும் தெரியாமலிருக்கலாம். கி. வீரமணி பக்கத்திலேயே இருந்து எல்லாவற்றையும் பார்த்த நமக்கு கி. வீரமணியின் யோக்கியதை நன்றாகவே தெரியும்.
1999 இல் தி.மு.க. பா. ஜ. க பக்கம் போனதால் தான் அ. தி. மு. க. வை ஆதரித்தோம் என சொல்லும் கி. வீரமணி. அதற்கு 4 ஆண்டுகளுக்கு முன்பே பார்ப்பன ஜெயலலிதாவின் அடிமையாகி தந்த அறிக்கை. இன்றைக்கு டயர் நக்கிகளை எல்லாம் தூக்கி சாப்பிடும் விதமாக இருந்தது அன்றைய கி. வீரமணியின் அறிக்கை, செயல்பாடு. அதிமுகவை 1996 தேர்தலில் ஆதரித்து மானமிகு கி. வீரமணி விட்ட அறிக்கை இது. திராவிடர் கழக தோழர்களுக்கு அன்பு வேண்டுகோள். அன்புடன் வணக்கம் தந்தை பெரியாரின் அணுகுமுறைப்படியும் தலைமைக்கழக வேண்டுகோளின்படியும் வருகிற ஏப்ரல் 27 96 இல் நடைபெறும் சட்டசபை. நாடாளுமன்ற தேர்தலில் தலைமைக்கழகம் முடிவின்படி ஆளும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டுகிறோம். அதென்னயா பெரியாரின் அணுகுமுறை? பார்ப்பன எதிர்ப்பை பேசிக்கொண்டே பாப்பாத்தி காலில் விழுவதா? 1996 இல் ஜெயலலிதா ஆட்சி எவ்வளவு கேவலமாக இருந்தது என்பதற்கு ஜெயலலிதாவே தோற்றதே சாட்சி. அத்தகைய கேவலமான ஆட்சியை தான் அறிவு கெட்டு கி. வீரமணி ஆதரித்துவிட்டு. பெரியாரின் அணுகுமுறை என்கிறார் என்பதோடு இன்றைக்கு பா. ஜ. க பக்கம் தி. மு. க போனதால் தான் அ. தி. மு. க. வை ஆதரித்தோம் என உருட்டுகிறார். ஜெயலலிதாவுக்கு ஜால்ராவாக கி. வீரமணி இருந்த காலக்கட்டத்து செய்திகளை எல்லாம் திராவிடர் கழகம் எனது மரணசாசனம் எனும் தலைப்பில் நூலாக வெளியிட்டது. அதிலிருந்து சில பகுதிகள் 1991 முதல் 1996 வரை கால ஜெயலலிதா அமைச்சரவையிலிருந்த மந்திரிமார்கள் மீது ஊழல் காரணமாக அடுத்து வந்த தி.மு.க அரசு நடவடிக்கை எடுத்ததற்கு கி. வீரமணி கூறியது. ஒரு ஆட்சி நடக்கின்றபொழுது எந்த முதலமைச்சர் வந்தாலும் ஃபைலிலே கையெழுத்து போடக்கூடிய நிலை வரும். அமைச்சர்கள் போடுகிறார்கள். அலுவலர்கள் போடுகிறார்கள். ஆகவே முதலமைச்சர், அமைச்சர், அதிகாரிகள் எல்லோர் மீதும் வழக்கு போடுகிற ஒரு தவறான முன் மாதிரியை உருவாக்கி விட்டீர்கள். அவர்களை எல்லாம் கைது செய்து உள்ளே போடுகின்றீர்களே அது எங்கே போய் நிற்கும்? இது எங்கே போய் முடியும்? இது ஒரு தவறான முன் மாதிரி ஆகாதா என்று அப்பொழுதே கேட்டோம். நாங்கள் சொல்வதை அவர் கேட்கவில்லை. உடனே தி.மு.க தலைவர் 5 இலட்சம் பேசுகிறது என்று சொன்னார். என்னுடைய வாதத்தை சந்திக்க முடியாதவர்கள். என்னை தனிப்பட்ட முறையிலே கொச்சைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். நான் அதை பற்றிக் கவலைப்படாதவன். ஆனால் அவருக்கு என்ன பெயர்? எனக்கென்ன பெயர் என்று எல்லோருக்கும் தெளிவாக தெரியும். சர்க்காரியா என்னைப் பார்த்து விஞ்ஞான பூர்வமாக ஊழல் செய்தவன் வீரமணி என்று சர்டிஃபிகேட் கொடுக்கவில்லை. ஆகவே நான் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
நான் பெட்டி வாங்கிக்கொண்டு பேசுகின்றேன் என்று திமுக தலைவரே முரசொலியில் கார்ட்டூன் போடுகின்றார். மணி என்பது அவருடைய பெயரிலேயே இருக்கிறது என்று சொல்லுகின்றார். இவ்வளவையும் அவர்கள் சொன்ன நேரத்திலே நான் ஒரு கேள்வி கேட்டேன். இதுவரை அந்த கேள்விக்கு அவர் பதில் அளிக்கவில்லை. சரி. உங்களை ஏறத்தாழ 23 ஆண்டுகாலம் ஆதரித்தோமே நீங்கள் அதற்கு எத்துணை முறை பெட்டி கொடுத்தீர்கள். எவ்வளவு பணம் கொடுத்தீர்கள் என்ற கணக்கை தயவு செய்து வெளியிடுங்கள். இதை வெளியிடக் கூடிய தெம்போ திராணியோ தைரியமோ உங்களுக்கு உண்டா? என கருணாநிதியை பார்த்து பொறுமி தள்ளினார் கி.வீரமணி. இன்றைக்கு பா.ஜக.வினர் சர்க்காரியா ஊழல் கருணாநிதி என சொன்னால் அவர்கள் மீது பாயும் கி.வீரமணி தன் வாயாலேயே ஊழல் செய்தார் கருணாநிதி என்கிறார். இந்த வரலாறு எல்லாம் இன்றைக்கு பேச கி. வீரமணிக்கு திராணி உண்டா? தெம்பு உண்டா? தைரியம் உண்டா? தங்கள் வரலாறிலேயே தங்களுக்கு சாதகமாக இருப்பவற்றை மட்டுமே பகிர்கிறவன் எவ்வளவு பெரிய பித்தலாட்ட புத்திக்காரனாக அறிவுக்கு இழுக்கு சேர்க்கிறவனாக இருப்பான். முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா மேம்பாலம் ஊழல் தொடர்பாக கலைஞர் கருணாநிதியை கைது செய்த போது தமிழின உணர்வாளர்கள் கொதித்து கைதை கண்டித்தார்கள். ஆனால் கி.வீரமணி கைதை ஆதரித்தார். ஜெயா தொலைக்காட்சி அப்போது ஒளிபரப்பிய காட்சிகளை பெரியார் திடலிலே கூட்டம் போட்டு காட்சிப் பதிவுகளைக் காட்டி கருணாநிதியை கண்டித்தார். தொடர்ந்து ஜூலை 13 2001 இல் மதுரையில் திராவிடர் கழகம் நடத்திய மாநட்டில் இது குறித்து கி. வீரமணி நிகழ்த்திய உரையையும் திராவிடர் கழகம் எனது மரணசாசனம் எனும் தலைப்பில் நூலாக வெளியிட்டது. அதிலிருந்து சில பகுதிகள். ஒரு பொதுத் தலைவரை கைது செய்யும்பொழுது கிளர்ச்சிகள் தேவையற்ற அடிதடிகள் அசம்பாவிதங்கள் துப்பாக்கிச் சூடுகள் இவைகள் எல்லாம் நடக்கும் என்று எண்ணித்தான் இரவிலே கைது செய்தார்கள். கைது செய்வார்கள். பெரிய தலைவர்களை கைது செய்யும்பொழுது நீண்டகாலமாக இருக்கின்ற நடைமுறை இதுதான். இதை நான் நியாயப்படுத்துவதற்காக சொல்லவில்லை. எத்தனையோ தலைவர்களை இப்படி எத்தனையோ முறை கைது செய்திருக்கிறார்கள். போலீசார் அழைத்தவுடன் வந்திருந்தால் இந்த மாதிரியான பிரச்சினைகளுக்கெல்லாம் இடம் உண்டா? இவர் வீட்டிற்குள்ளேயே இருந்து கொண்டு யாருக்கும் தெரியாமல் செல்போனில் தகவல் கொடுக்கின்றார் சன் டிவிக்கு, மாறனுக்கு. இதற்குரிய ஆதாரங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்ற சம்பவங்கள் முரசொலியிலே வந்த செய்திகள் இப்படி கத்தை கத்தையாக என்னிடத்திலே ஆதாரங்களாக உள்ளன.
எந்த அரங்கத்திலே வேண்டுமானாலும் நான் வாதாடுவதற்குத் தயாராக இருக்கின்றேன். திமுக தலைவர் அவருடைய வழக்கறிஞர் சண்முகசுந்தரத்திடம் தொலைபேசியிலே பேசினேன் என்று சொல்லுகின்றார். திமுக தலைவர் எதிர்பார்த்த சன் டிவி வரவேண்டும். அவருடைய மருமகன் மத்திய அமைச்சர் மாறன் வரவேண்டும். அதற்காக அவரை அழைத்து கொஞ்சம் சரளமாகப் பேசுகின்றார்கள். அதை எல்லாம் போலீஸ் டிவி யிலே ஜெயா டிவி யிலே காட்டியிருக்கின்றார்கள். திமுக தலைவரிடம் ரொம்ப மரியாதையாகத்தானே காவல்துறையினர் சொல்லுகின்றார்கள். எதற்காக வந்திருக்கின்றீர்கள் என்று இவர் கேட்கிறார். ஐயா உங்கள் மீது வழக்கு போடப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகின்றார்கள். இதற்கு அரஸ்ட் கார்டு என்பதை கொண்டு போனாலே போதும். மற்றவர்கள் பொத்தாம் பொதுவில் சொல்லுகின்றார்கள். போலீசார் வாரண்டே இல்லாமல் போயிருக்கிறார்கள் என்று. இங்கே பல வழக்கறிஞர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். இதோ குற்றவியல் நடைமுறை சட்டம் இருக்கிறது. இதிலே மிக முக்கியமான ஒரு பகுதி இருக்கிறது. நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால் இது 41வது விதி. வாரண்ட் இல்லாமல் ஒரு குற்றத்தில் கைது செய்யலாம் என்றிருக்கிறது. 14 வருடம் முதலமைச்சராக இருந்த திமுக தலைவருக்கு இது தெரியாதா? இது சட்டவிரோதமா? இல்லை. கலைஞர் கருணாநிதி என்பவர் ஒருவர் வருவார். அவருக்காகவே இப்படி ஒரு சட்டத்தை எழுதி வைத்திருக்கின்றார்களா? போலீஸ் அதிகாரி சொல்லுகின்றார். ஐயா உங்கள் மீது மேம்பாலம் கட்டியதற்காக வழக்குப் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகின்றார். உடனே முன்னாள் முதல்வர் திமுக தலைவர் கேள்வி கேட்கின்றார். பாலம் நானா கட்டினேன்? என்று. பொது மக்களே இனிமேல் உங்களுடைய பிள்ளைகளுக்குச் சொல்லிக் கொடுங்கள். தாஜ்மகாலை யார் கட்டியது என்றால் ஆக்ராவிலே இருந்த கொத்தனார் என்று சொல்லிக் கொடுங்கள். பலத்த கைதட்டல் தயவு செய்து மும்தாஜ், ஷாஜகான் பெயரைச் சொல்லாதீர்கள். என்றார் கி. வீரமணி அன்றைக்கு. கி. வீரமணிக்கு எவ்வளவு நக்கல் பிடித்த ஆளாக இருந்தால் இவ்வாறாக பேசுவார். நரம்பில்லாத நாக்கு மட்டுமல்ல கொள்கை இல்லாத வீரமணியும் எப்படி பேசுவார் என நிருபணமாகிறது இந்த பேச்சு மூலம். இறுதியாக 1991 முதல் 1996 வரை காலப் பகுதியிலேயே. ஜெயலலிதாவின் அடிமையாக கி. வீரமணி எப்படி இருந்தார் என இந்த பேச்சு சொல்லும். ஐயா நினைத்ததை நீங்கள் ஜெயலலிதா செய்யும்போது பெரியார் தொண்டர்களாகிய நாங்கள் பாராட்டுகிறோம். இதிலென்ன வியப்பு?
பெரியாரின் கொள்கைகளை உங்கள் ஆட்சி செய்கின்ற நேரத்திலே உங்களுக்கு எதிர்ப்பு ஏற்படுமானால், எந்த இடத்தில் இருந்து எதிர்ப்பு ஏற்படுமானாலும், கருப்புச் சட்டை படை, தற்கொலை பட்டாளம், கருப்பு மெழுகுவர்த்தி தங்களை அழித்துக் கொண்டு சமுதாயத்திற்கு ஒளி கொடுப்பவர்கள் என்றென்றைக்கும் அவற்றை முறியடித்து ஆட்சிக்கு உறுதுணையாக இருப்போம் என்று இந்த மாபெரும் மக்கள் மன்றத்தின் முன்னாலே நான் சொல்ல விழைகிறேன். கி.வீரமணி, விடுதலை, 13 மற்றும் மார்ச் 14 1994. ஜெயலலிதாவின் ஜால்ராவாக தானிருந்ததையே வரலாற்றில் இருந்து மறைக்க பார்க்கிறார் கி.வீரமணி. 1999ஆம் ஆண்டு தான் அ.தி.மு.க பக்கம் போனதாக கதை விடுகிறார். உண்மை பத்திரிகையில் ஐயாவின் அடிச்சுவட்டில். இயக்க வரலாறான தன் வரலாறு என்கிற தலைப்பில் தன் சுயசரிதையை எழுதி வருகிறார் கி.வீரமணி. அன்றாடம் காலைக்கடன் முடித்ததை கூட ஞாபகத்தில் வைத்து எழுதும் கி.வீரமணி, 10 ஆண்டு காலம் ஜெயலலிதாவின் விசுவாசியாக இருந்ததை மட்டும் எழுதாமல் தவிர்க்கிறார் என்றால், அவரெழுதும் பிறவற்றை மட்டும் எப்படி நம்புவது. யோக்கியனாக இருந்தால் எல்லாவற்றையும் தானே எழுத வேண்டும். காந்தியின் சத்திய சோதனையை வாசித்திருந்தால் வாய்மையென்றால் என்றால் என்ன என தெரிந்திருக்கும். மேலும் 2001ஆம் ஆண்டு முதல்வர் பதவியிலிருந்து ஜெயலலிதா விலகி ஓ பன்னீர்செல்வம் முதல்வரானபோது, அவருக்கும் தன் வாழ்த்தினை தெரிவித்தார் கி.வீரமணி. சமூக நீதி காத்த ஜெ. வீரமணி புகழாரம் என்கிற தலைப்பில் ஒன் இண்டியா தளத்தில் செப்டம்பர் 23 2001 அன்று வந்த செய்தி. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பையடுத்து தனது பதவியை ராஜினாமா செய்ததன் மூலம் தனது தனித்தன்மையை ஜெயலலிதா நிலைநாட்டியுள்ளார் என்று திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கி.வீரமணி கூறியுள்ளார். மேலும் தனக்கு பதவி ஆசை இல்லை என்பதை அவர் நிரூபித்துள்ளார். இதை பாராட்டுகிறேன். மேலும் தென் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவரை, பிற்பட்ட வகுப்பைச் சேர்ந்த ஒருவரை முதல்வராக்கியுள்ளதன் மூலம் சமூக நீதியை காப்பதில் தான் எவ்வளவு உறுதியாக இருக்கிறேன் என்பதை அவர் நிரூபித்துள்ளார். இதை நான் வரவேற்கிறேன். புதிய முதல்வர் பன்னீர் செல்வம் பீடு நடை போட்டு செயல்பட வாழ்த்துகிறேன் என்று கூறினார் கி.வீரமணி. இவ்வளவு அ.தி.மு.க தொடர்பிலிருந்த கி.வீரமணி உண்மையில் அறிவு நாணயமிக்கவராக இருந்தால் என்ன செய்ய வேண்டும். எதையும் மிகைப்படுத்தி கதை சொல்லாமல், அன்றைய சூழ்நிலையில், ராஜீவ்காந்தி படுகொலையான நிலையில் ஜெயலலிதா அம்மையாரை அண்டி பிழைக்க வேண்டிய நிலை வந்தது. அதனால் சேர்ந்தோம். பிறகு நிலைமை மாறியது. அணி மாறினோம். எந்த வாயால் சமூகநீதி வீராங்கனை என பட்டம் கொடுத்தோமோ, அதே வாயால் பார்ப்பாத்தி அக்கிரகாரத்து பெண்மணி ஜெயலலிதா என அடாவடியாய் திராவிட குடும்ப பாட்டு பாட ஆரம்பித்தோம் என ஒப்பு கொள்ள வேண்டியது தானே.
ஜெயலலிதாவுடன் 10 ஆண்டு காலம் கூட்டணி போட்டுவிட்டு. அதை மறைக்கும் விதமாக எது சொன்னாலும் அது பொய்யே. ஆசிரியராக நாம் நம்பிய வீரமணி பொய்யர் வீரமணியாக காண கிடைக்கிறார். அவ்வளவே.